கனவுகளோடு நான். முகத்திரையில் சூரியன் என்னை பார், எழுந்திரு, விடிந்து விட்டது என்று சைகை மொழி கூறினாலும், வீட்டில் வளர்க்கும் கிளிக்கூட்டங்கள் கீச் கீச் என்று என்னை அழைத்து எழுந்திரு என்று அழைப்பு மணி கொடுத்தாலும், என் கண்கள் இவற்றில் யாரையும் கண்டு கொள்ளாமல் உன்னையே தேட முதல் ஏமாற்றம். நீ இல்லை, காலையிலே முதல் ஏமாற்றம். குளியலறையில் கூட ஏதோ ஒன்றாய் நனைந்து குளிப்பது போன்ற நினைவுகள், முகத்தில் விழும் நீர்த்துளிகள் கற்பனை என்று உணர வைக்கின்றன. குளியலும் முழுமையடையவில்லை. சாப்பிட பாத்திரம் எடுத்து வைத்து காத்திருந்து பின்னர் ஏதோ நினைவு வந்தவனாய் எழுந்து சென்று விடுகின்றேன். உணவும் உண்ண முடியவில்லை. இடையிடையே கட்டி அணைத்து முத்தம் தர துரத்தி துரத்தி ஓடுகின்றேன். சட்டென்று ஏதோ நினைவு வந்தவனாய் நின்று அக்கம் பக்கம் பார்த்து ஏதோ மனத்துக்கத்துடன் திரும்புகின்றேன். என் மனமும் என் கட்டுப்பாட்டில் இல்லை. வேலைக்கு செல்லும்போது அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு வாசல் கம்பிகளுக்கிடையே முத்தமிட்டு மகிழ்கின்றேன். உதட்டோடு ஒட்டும் காற்றுதான் கற்பனை என்று உணர்த்தி விட்டு செல்கின்றன. பைத்தியமாக மாறுகின்றேன். இருசக்கர வாகனத்தில் ஏறி நீ கையசைப்பதற்கு கையுயர்த்தி கரம் காட்டுகிறேன். எதிரே சென்ற வாகனத்தின் ஒலி அதையும் கற்பனை என்று உணர்த்தி விட்டு செல்கின்றது. நிழல் கற்பனையில் மிதக்கின்றேன். வேலைக்கு சென்றது முதல் அடிக்கடி உனக்கு கைபேசியில் அழைத்து தனக்குத்தானே பேசிக்கொண்டு கொஞ்சி மகிழ்கின்றேன். திடீரென வந்த வேறு அழைப்பு கைபேசியுடன் தனியாக பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு போகின்றது. நிஜ பைத்தியக்காரனாகவே மாறிவிட்டேன். அந்தி மாலை நேரம் இருசக்கர வாகனத்தில் நீ என்னை கட்டி அணைத்து பயணம் செய்வது போல் தனியாக பேசி சிரித்து வாகனம் ஓட்டுகின்றேன். முதுகில் தொட்டு செல்லும் காற்று இடைவெளி இருக்கிறது, நீ இல்லை என்று உணர வைக்கின்றது. அங்கும் பைத்தியமாகின்றேன். இரவில் தூங்கும்போது தலையணையோடு கட்டி அணைத்து உறங்குகின்றேன். சிறிது நேரத்தில் குளிரானது இது உயிரில்லா துணி மூட்டை என்று உணர வைக்கின்றது.
இரவில் தூக்கமும் கலைந்து போகிறது. ஆக மொத்தத்தில் நினைவை இழந்தேன், என்னை மறந்தேன். பசியில்லை, தனியாக பேசுகிறேன், தனியாக சிரிக்கின்றேன். அடுத்தவர் பார்வை நான் காதலில் விழுந்த தோற்றம். ஆனால் நான் மட்டுமே உணர்கின்றேன், நான் சிறிது சிறிதாக பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன் என்று.